Good morning.
Good morning.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி. நாங்க இட்லி. நாங்க மோர் சோறு.
மோர் சோறா? நீ?
நான் இட்லி.
நீ?
நான் குழம்பு சோறு.
நீ?
நான் தோசை.
நீ தோசை. குழம்பு சோறு தான் சூப்பராக இருக்குது இல்லைடா? நீ என்னடா சாப்பிட்ட? கேரட்டு சோறா? Super super. இதில் யார் யார் அவங்க அம்மாட்ட திட்டு வாங்கிட்டு கிளம்புனீங்க? எல்லாருமே வா. நீ எதுக்கு திட்டு வாங்கின? நீ எதுக்கு நீ திட்டு வாங்கின? நீ எதுக்கு திட்டு வாங்கின? நீ?
நானா?
நீ?
நானா?
ஆ.
அது அம்மா பேக் சைடு.
நீ எதுக்குடா திட்டு வாங்கின?
நான் திட்டுவாங்க.